எத்தே, எல்லா பிள்ளைகளும் வந்துட்டாவ. இனி எப்ப விளையாட்டு போட்டி ஸ்டார்ட் பண்ண போறிய?
விளையாட்டு போட்டி ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். இந்த அருண் பையன் வாரேன் வாரேன்னு சொன்னா பயலை காணையில, அதான் தேடிட்டு இருக்கேன்.
டிவி நியூஸ பத்தியா? நல்ல அடமழை வரும்னுட்டு சொல்லிட்டாவ.
ஆமாட்டி, அடமழையில நல்ல மிளகா பஜ்ஜி முட்டை போண்டாலாம் சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. இந்த நெட்டவள்ளியத்தை வர வர நம்மளெல்லாம் எங்கேயுமே வெளியே கூட்டிட்டே போக மாட்டேங்க. எங்கிட்டி பூமாரி கிளம்பி போயிட்டு இருக்கா?
அவ வர வர சரியே இல்ல, நம்ம கிட்ட இருந்து விலைய விலைய போயிட்டு இருக்கா. யாருக்கிட்டயோ நல்லா பேசிட்டே இருக்கா. நான் நினைக்கேன் அந்த குமாரி கம்மவா இருக்கால்ல,
குமாரி கம்மவா தர்சினியா?
ஆமா, அந்த தர்சினியை கூட தான் இவ ரொம்ப சுத்திட்டு இருக்கா பத்துக்க. ஏதோ ஒண்ணு நடக்குது, கண்டுபிடிக்கணும்.
டி, நான் ஒண்ணு சொல்லுவேன், நீ யார்கிட்டயும் சொல்ல கூடாது.
கண்டிப்பா சொல்ல மாட்டேன் டி. நீ எதை பத்தி கேட்கன்னு எனக்கு தெரியும். நம்ம அந்த அருண் அண்ணன் வந்து பூமாரி கிட்ட பேசினதானே?
அருண் அண்ணே பாவம், எவ்வளவு வருஷமா இவளுக்கு பின்னால சுத்திக்கிட்டே நடக்காவ தெரியுமா?
அங்கே இரு, அருண் அண்ணன் அண்ணா தான் உட்காந்துருக்கான்.
அருண் அண்ணே, ஏன் இங்க உட்காந்துருக்கிறிய?
இல்ல மக்கா, சும்மாதான் ஒரு பையனை பார்க்கணும்னு இருக்கேன் பத்துக்க.
இந்த பையனை பார்க்க வந்த மாதிரி தெரியலையே, கரெக்டா பூமாரி வீட்டுக்கு வெளியே வந்து இருக்கிறியே.
சாச்சா, அப்படியெல்லாம் இல்ல மக்கா.
என்ன பூமாரி பின்னாலெல்லாம் சுத்தாதுங்க அண்ணே, அவ போக்கே சரியில்லை. நீங்க இத்தனை வருஷம் அவ பின்னால போய் என்னதெல்லாம் அவளுக்கு நல்லதெல்லாம் செய்து கொடுத்துருக்கிறிய. ஒருக்கா வந்து அவளுக்கு தங்கச்சிய யாரோ தூக்கிட்டு போயிட்டாவ, அந்த நேரம் கூட அவளை நீங்க தானே கண்டுபிடிச்சு கொடுத்திய.
சும்மா இருந்தா அது எதுவுமே பூமாரி கண்டு செய்யல, அது எல்லாமே எதேச்சியா நடந்தது. ஆமா, என்ன விஷயம்? பூமாரிய பத்தி ஏதோ சொல்லணும்னு சொல்லிட்டு இருந்தா இல்ல, என்னது?
என்ன, அவ எங்க கிளாஸ்ல தர்சினின்னு ஒரு பிள்ளை கூட ரொம்ப சுத்துவா. அது ரொம்ப மோசமான குட்டி, எல்லா ஆம்பளை பிள்ளைகிட்டையும் பேசும். எனக்கு என்னவோ பூமாரி ரூட்டு மாதிரி போறான்னு தான் எனக்கு தோணுது.
இல்ல மக்கா, அவ வந்து ஒரு பையனை உயிருக்கு உயிரா லவ் பண்ணாளாம். அவ என்கிட்ட சொல்லிட்டா.
பத்தியா? அப்ப அதுவா தான் இருக்கும்னு நினைக்கேன்.
என்ன மக்கா, என்னது?
நாங்க அன்னைக்கு வந்துட்டு இருக்கும்போது பூமாரி பஸ் ஸ்டாப்ல நின்றுட்டு இருந்தா. அப்ப பஸ் வந்தது, நாங்க எல்லாரும் ஏறணும், அவ வரமாட்டேன் கொஞ்சம் கழிச்சு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு பையன் வந்தா, அவ கூட அப்படியே மூணு வருமா சேர்ந்து நடந்து நடந்து பேசி பேசி போனாவ. நான் என்னவோ அந்த பையன் தான் நினைக்கேன்.
இடி, அது ஒரு இந்த முடியெல்லாம் வளர்த்து ஒரு லூசு பையன் தானே?
நம்ம லூசு பையங்கும். அவ என்னடானாக்கி அவன் தான் உயிர் உலகம்னு சொல்லிட்டு சுத்திக்கிட்டு இருக்கா.
பூமாரி அப்படியெல்லாம் இருக்க மாட்டா. அவ இத்தனை வருஷத்துல எல்லாமே யோசிச்சு யோசிச்சு செய்யவா. அவ நல்லதை தான் யோசிப்பான்னு நான் நினைக்கேன்.
சரி, அப்ப இன்னைக்கு எங்க கூட வாங்க. பூமாரி வந்து எங்க போறான்னு நாம இன்னைக்கு ஃபாலோ பண்ணி பாத்துருவோமா?
சும்மா இரு. ஏற்கனவே அவ நான் வந்து அவளை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்னு ஏசிட்டு போறா. இப்பதான் ஏதோ ஃப்ரெண்டா ஏத்துக்கிறேன் பேசுறேன்னு சொல்லியிருக்கா. சும்மா இருங்கம்மா, இப்பந்தான் அவ என்கிட்ட பேசவே செய்திருக்கா ஒரு ஃப்ரெண்டா. ஆனா நான் இனி தேவையில்லாத கதையெல்லாம் யோசிச்சேன்னு வையி, அப்புறம் அவ உள்ளதும் பேச மாட்டா. நீ சும்மா இரு.
இல்லாட்டி பூமாரி, கோயில் முத்தத்துல விளையாட்டு போட்டியெல்லாம் நடக்கும், வாரியா? ஆ, வரல மக்கா, ஏன்னா அவசரமா ஒரு இடத்துக்கு போகணும். எனக்கு கொஞ்சம் சாதனம்லாம் வாங்கணும். அப்படி என்னட்டி உனக்கு மட்டும் எப்ப பார்த்தாலும் சாதனம் வாங்கணும்? ஆ, எங்க வீட்டுல ஒன்னால பிரச்சனை தெரியுமா? பூமாரி எவ்வளவு சாதனம் எல்லாம் வாங்கி ஒழுங்கா இருந்து படிக்கியா, நீங்க ஊரை சுத்திட்டு வாரியேன்னு எங்க அம்மா ஏசிட்டே இருக்கு. ஆமா, நீ என்ன சாதனம் வாங்க போற? இல்ல மக்கா, சும்மா ஷாப்பிங் தான் போறேன். சாயங்காலம் நெட்டவள்ளியத்தை கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்காங்க, அப்போ போலாம் நம்ம எல்லாரும் ஷாப்பிங்.
என்ன நீ எங்க போற? நீ நில்லு.
அப்புறம் நான் தான் ஏதோ கேட்டு நீங்க கேட்டதாட்ட அவ தப்பா நினைப்பா. நான் போறேன்.
பூமாரி, ஏற்கனவே நீ அந்த தர்ஷினி கூட நல்லா ஊர் சுத்திட்டு இருக்கா. அவ ரொம்ப கெட்ட பொண்ணு. நீ என்னடானாக்கி அவ கூட சேர்ந்து என்னென்னவோ தப்பா படுது.
இப்படி நான் எதுக்காவது உங்க வேலையில குறுக்க வரேனா? நீங்க ஏன் எப்ப பார்த்தாலும் ஏன் பின்னாடியே வாரீங்க?
பூமாரி, எல்லாருக்குமே தெரியும் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கா, உங்க அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வைக்கவன்னுட்டு. நீ ஏதோ தப்பான ரூட்ல போற மாதிரி இருக்கு பூமாரி, யாராவது ஏமாத்திடுவா, ஒழுங்கா இரு.
சரி, நான் பாத்துக்கலாம், நீ உன் வேலையை பாரு. என்ன இவ இப்படி சொல்லிட்டு போறா?
நமக்கு என்ன டீ, அவ எந்தாலையும் போட்டு லட்சுமி அத்தைகிட்ட போய் முதல்ல சொல்லணும்.
சும்மா இரட்டி போற, நம்ம கிட்ட எல்லாம் சண்டை போடுவா.
சரி, நம்ம இந்த விஷயத்த நெட்டவள்ளி அத்தைட்ட சொல்லி நம்ம உடனே அவ எங்க போறான்னு பாப்போம்.
ஆ சரி வா.
இன்னைக்கு எல்லாரும் சாயங்காலம் 5 மணிக்கு பிராக்டிஸ் பண்ண வந்துடணும், சரியா?
சரி அத்தை, கட்டாயம் வந்துரும்.
ஏக்கா, கோயில் கிரவுண்டுக்கு தானே வர சொன்னியே, நீங்களே இப்பமா போயிட்டு இருக்கிறிய? என்னது, நான் தான் பிந்தி போறேனா? என்ன பார்த்தா ஒரு மாதிரி நக்கலாவா இருக்கும் எனக்கு. இல்லக்கா, ஏன் இப்படி கேக்குறிய? எல்லா பிள்ளைகளுக்கும் போட்டியெல்லாம் வச்சு பிரைஸ் லிஸ்ட் எல்லாம் எழுதி கொடுத்தாச்சு. இனி பிரைஸ் தான் வாங்க போனோம். என்னக்கா சொல்றிய? என்ன ஐயர் வர வரைக்கும் அமாவாசை காத்துக்கிட்டா இருக்கோம். நீ தான் வாரேன்னு சொல்லி ஏமாத்திட்டா.
எத்தே எத்தே
என்னம்மாக்கா, என்ன பிரச்சனை?
எத்தே, உடனே வாங்க, நம்ம நாகர்கோயிலுக்கு போவோம்.
நாகர்கோயிலுக்கு நீ என்னத்துக்கு போனோம்?
சொல்லதை கேளுங்க, நீங்க வாங்க. பூ மாதிரி எங்கேயோ தனியா போயிட்டு இருக்கா, ரூட் மாதிரி போயிட்டு இருக்கா, என்னன்னு என்னை கண்டுபிடிக்கணும், வாங்க.
ஏட்டி, உன்னை எங்க எல்லாம் தேடி இருந்துட்டி, எங்கிட்டி ஊரை சுத்திட்டு வாரா?
ஏக்கா ஏக்கா, நான் தாக்கா அந்த பிள்ளைகளை கூப்பிட்டு வச்சிருந்தேன்.
ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாதா நெட்டவள்ளி? இந்த பிள்ளையில காணலன்னு உலகம் பூரா தேடிட்டு வரேன் பாத்துக்க.
சரி, இப்ப அவசரமா நாங்க வந்து நாகர்கோயிலுக்கு பிரைஸ் எல்லாம் வாங்க போறோம். உங்க பிள்ளைகளையும் கூட்டிட்டு தான் போறோம் சொல்லியாச்சு. வீட்டுக்கு நீ கிளம்புங்க.
ஏட்டி ஏட்டி, என்ன நினைச்சிருக்கா மனசுல? சும்மா அந்த பிள்ளைல அங்கேயும் இங்கேயும் கூட்டிட்டு ஊரை சுத்திட்டு கிடக்கா. பிரைஸ் வாங்கணும்னா அந்த பையன் நிக்காமல அவனை கூட்டிட்டு போ. எதுக்கு இந்த பிள்ளையில கூட்டிட்டு ஊரை சுத்திட்டு இருக்கா?
அண்ணா நீங்களும் வாங்க, வாரீங்களா?
எனக்கும் 2-3 வாயில் சாரி எல்லாம் எடுக்கணும் பாத்துக்க, எல்லாம் கிழிஞ்சு போச்சு.
சரி, வாரீங்களா வாங்க, போயிட்டு வருவோம்.
சரி, நான் அப்ப வாரேன். வீட்டுக்கு போய் கதவு பூட்டிட்டு வந்துடட்டா?
ஏக்கா, ஒன்றும் அவசரம் இல்லை, நீங்க எல்லாருமா சேர்ந்து பொறுமையா வாங்க.
இனி நான் இனி வீட்டுக்கு போயிட்டு கறி ஒன்றும் வைக்கல, வா நமக்கு போவோம்.
அருண் வாமக்கா, பிரைஸ் வாங்கிட்டு வருவோம். சரி அக்கா, போவோம். செல்லம், ரொம்ப உன்னை மிஸ் பண்றேன்.
நானும் தான் செல்லம்.
சரி, நாளை சாயங்காலம் கன்னியாகுமரி போனோம், மறக்காம வந்துரு சரியா?
கார்ல போறோமா பைக்ல போறோமா?
ஏன் பல்சர் பைக் இருக்குல்ல, அதுல தான் போறோம்.
சும்மா இரு, அன்னைக்கு எங்க சித்தி கண்டுட்டா, உன்னைய மாதிரி ஒரு பிள்ளைய பைக்ல போறதை கண்டேன் அப்படின்னு சொன்னாவளா, எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுச்சு.
உறவு எப்படி சமாளிச்சா?
நான் எப்படி சமாளிச்சேன்? நான் அப்படி எங்கேயுமே போகல, நீங்க தான் என்ன தப்பா நினைச்சிட்டிய அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுதனா. அதுக்கு பிறகு அவியலையும் ஆமா நான் வேற யாராவது மாத்தி பார்த்திருப்பேன், நீ இல்லைன்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்தினாவ.
சரி செல்லம், எனக்கு நேரம் ஆகுது, அவசரமா ஒரு இடத்துக்கு போனோம், நீ கிளம்பு சரியா?
சரி பாய், டாடா.
டாடா பாய். அம்மா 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 அம்மா.
போல. சரி பாய் பாய், எனக்கு பஸ் நிக்கணும், போயிட்டு வரேன்.
எப்பா, இவ்வளோட்ட கிடந்து நான் மாட்டிட்டு முழிச்சிட்டு கிடக்கேன். ஐயே, அங்க யாரு? பூமாரியா? ஏ பூமாரி, உனக்கு வேண்டி நான் எவ்வளவு நேரம் இங்க காவலுக்கு நிக்கேன் தெரியுமா அந்த உச்ச வெயில்ல.
அது இல்ல ரஞ்சித்து, உனக்கு தான் எங்க அப்பா அம்மாவை பத்தி தெரியும்ல. அவங்க எல்லாம் என்ன வீட்டை விட்டே வெளியே விட மாட்டாவ. அவைகளெல்லாம் சமாளிச்சுட்டு வர்றதுக்கு நான் என்ன பாடுபட்டேன் தெரியுமா?
சரி, அப்படி என்ன சொல்லிட்டு வந்த?
எனக்கு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கணும்னு சொன்னேன்.
சரி சரி வா, அங்க ஒரு காஃபி ஷாப் இருக்கு, அங்க போய் காஃபி குடிப்போம்.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், யாராவது பார்த்தா தப்பா நினைப்பாவ.
சரி அப்போ பைக்ல ஏறு, நம்ம கன்னியாகுமரி அப்படி ஏதாவது போயிட்டு வருவோம்.
சுபி, பூமாரி இங்க தான் வந்திருக்கான்னு சொன்னாலா, எதை வச்சு சொல்லா?
உண்மையை தான் நான் சொல்லேன், நாங்க என்ன விளையாட்டுக்கா சொல்லுவோம்? அபி சொல்லுடி.
ஆமாத்தா, எங்க கூட எல்லாம் பூமாரி இப்ப வர்றதே கிடையாது. பூமாரி தனியா தனியா போயிருவா. இங்க பஸ் ஸ்டாண்டுக்கு இடைக்க நின்று ஒரு பையன் கிட்ட நின்று பேசிக்கிட்டே நிப்பா. இன்னை உங்களுக்கு கட்டாயம் காட்டி தரோம், அவ இங்கதான் வந்திருப்பா.
ஒருவேளை அவ வேற ஏதாவது சாதனம் வாங்க வந்திருக்கலாம்ல.
சரி, அப்ப நான் கொஞ்சம் அந்த பக்கம் தேடி பார்த்துட்டு வரேன்.
சரி, உங்க அம்மையை நீங்க கூட்டிட்டு வந்துச்சு, இப்போ உங்க அம்மைக்கு என்ன சொல்லுது?
அம்மா எதனே சமாளிப்போம்.
ஏட்டி செத்த முடியலா, என்னை பஸ் ஸ்டாண்ட்ல ஒத்தைக்கு இறக்கி விட்டுக்கிட்டு எங்கிட்டி போனிய?
நாங்க எங்க போனோம்? நாங்க இங்க தானே நிக்கோம். ஆடி அசைஞ்சு வந்துகிட்டு உங்களுக்கு வேண்டி காவலுக்கு நிக்கோம். அக்கா சரி, இப்போ என்ன உங்களுக்கு துணி எடுக்கணும் அப்படித்தானே?
ஆமா, பின்ன என்ன வேலை மெனக்கட்டு உன் கூட வந்தேனா?
ஒரு நிமிஷம் இருங்க. அருண் பிள்ளை, அனாதுல ஒரு துணி கடை இருக்கு, சூப்பர் கடை, ஹோல்சேல் கடை, நல்ல சீப் ரேட்ல கிடைக்கும். பத்தா காலம் அங்கே கூட்டிட்டு போமாக்கா.
என்ன எங்க ஒத்தைக்கு விட்டுக்கிட்டு நீங்க மூணு எங்கிட்டி ஊர் சுத்த போறிய?
அக்கா, எங்களுக்கு கோயில் பிள்ளைகளுக்கெல்லாம் ப்ரைஸ் வாங்கணும். நாங்கள் இந்த காசி நாடார் கடையில தான் இருந்து டிஃபன் பாக்ஸு, பாத்திரம், செம்பு, கப்புன்னுட்டு பறக்கிட்டு நிற்போம்.
அப்படியே எனக்கும் ஒரு ரெண்டு நல்ல பாத்திரம் வாங்கணும் டி. நானும் அப்ப அங்கேயே வாரேன்.
என்னட்டி உங்க அம்மா இப்படி ஒரு இக்கட்டான நிலைமையை நம்மளுக்கு தந்துட்டா?
ஏம்மா, உனக்கு இப்ப என்ன வேணும்? நீ துணியை வாங்கண்டா, ஒண்ணு வாங்கண்டா, வா பாத்திரம் வாங்கிட்டு உடனே கிளம்பிடுவோம். எங்களுக்கு ஏற்கனவே நிறைய வேலை இருக்கு, அதெல்லாம் போட்டுக்கிட்டு இந்த அத்தை கூட வந்தோம். வா சீக்கிரம் வா, அவையெல்லாம் பாத்திரம் வாங்குவோம், நம்ம துணி எடுத்துட்டு சீக்கிரம் கிளம்புவோம். உன் கூடயா? உன் கூட எல்லாம் நான் வரலம்மா. பிள்ளை, நீ என்ன அந்த துணி கடை வர கூட்டிட்டு போமாக்கா.
ஆ கூட்டிட்டு போறேன் அத்தை.
இவ்வளவு கூட வழி நடப்பானா மனுஷன்? எந்த ஒரு துணி கடையிலயும் போட்ட துணியை மட்டும்தான் எடுக்கணும். அதுக்கு மேல வேற ஏதாவது துணியெல்லாம் நம்ம பார்த்துட்டோம்னா பொறுக்காது, உடனே கிளம்பி ஓடிடுவாள்வ. வா, நீ என்ன கொஞ்சம் பார்த்து எடுத்து வாங்கலாமாக்கா, வா.
சரி போவோம்.
எப்படி இருக்கு என் ஐடியா?
பரவாயில்லையே, உங்க அம்மையை நல்லா சமாளிச்சுட்டு.
அங்க பாருங்க பூமாரி.
ஏட்டி அவனே தாண்டி, அவனே தான், வா ஓடி வா, பிடிப்போம்.
இந்த குட்டி பைக்கில் எல்லாம் ஏற போகுது.
சீக்கிரம் வாங்க அத்தை போவோம்.
என் மேல உன உண்மையாட்டே அன்பு இருந்தா நீ வா.
கட்டாயம் நான் வருவேன், வாங்க போவோம்.
என்னமுக்கா பூமாரி, ஏதோ சாதனம் எல்லாம் வாங்கணும்னு சொன்னியாமே, வரியா? சேர்ந்து போமா, நம்ம வாங்கிட்டு வருவோமா?
வாயை மூடு பூமாரி, வாய்க்குள்ள ஈச்சு போயிட போகுது.
எத்தே எத்தே, நீங்களா? நீங்க எப்ப வந்தீங்க?
குமாரி, யாரு கூட நீ நின்று பேசிட்டு இருக்கா? வா போவோம், நமக்கு நேரம் ஆகுது.
ஆ பூமாரி, இது யாருமாக்கா?
இது எங்க காலேஜ்ல என் கூட படிக்க ஒரு அண்ணன். அவிய என்னைய ஏற்கனவே முடிச்சிட்டு போயிட்டாவளா.
இது என்ன உளறு உளறுன்னு உளறிட்டு இருக்கா?
இவிய ஏற்கனவே எங்க காலேஜ்ல படிச்சு முடிச்சிட்டு வேற ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டாவ வேலைக்கு.
அப்படியா?
திடீர்னு என்னைய பார்த்தாவளா, அதான் தங்கச்சி நல்லா இருக்கிறியான்னு கேட்டாவ. நான் ஆமா நல்லா இருக்கேன்னு சொல்லவே நீங்களும் வந்துட்டிய. ஏடி, நம்ம காலேஜ்ல இப்படி ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்ல. யாருட்டி இவங்க? அபி அபி யாம்டி என்னை இப்படி மாட்டி விடியா? எத்தே, இவியல நான் உயிர் உயிரா லவ் பண்ணியாத்தே. எங்க அம்மாட்ட எப்படி சொல்லனே தெரியல. நீங்க தான் எப்படியாவது எங்களை கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
சரி, நம்ம பிறகு யோசிப்போம். வீட்டுக்கு கிளம்பு ஃபர்ஸ்ட். தம்பி, உன் பேர் என்னமாக்கா?
பூமாரி, நான் கிளம்பேன், பாய்.
இங்க பாரு பூமாரி, நல்ல பிள்ளையா உங்ககிட்ட கண்டிக்கேன். உங்க அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு உன்னை இவ்வளவு தூரம் வளர்த்து ஆளாக்கியிருக்கியாவ. நீ இப்படி எவனு ஊர் பேர் தெரியாத பயலு கூட நின்று இப்படி பேசிட்டு இருக்கா?
அதான் நல்லா சொல்லுங்க. ஏன் அபி இப்படி எல்லாம் நீ என்ன மாட்டி விட்டு அசிங்கப்படுத்தியா? உன்னால பாரு அவிய கோச்சிட்டு போறவ.
எவியா கோச்சிட்டு போறவ? சரி கிளம்பு, வா போவோம்.
எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கத்த நான் முடிச்சிட்டு வாரேன்.
வேலையெல்லாம் போற பார்த்துக்கிடலாம், முதல்ல கிளம்பு.
ஏட்டி நில்லுட்டி பூமாரி. ஏட்டி நீ யாருட்டி? என்ன ஆளு கூட இவ்வளவு நேரம் நின்று பேசிட்டு நின்னா?
ஓ ஆளா?
சும்மா இரு ஸ்வேதா.
என் ஃப்ரெண்ட்ஸ் ஏற்கனவே உங்க ரெண்டு பத்தியும் சொல்லிட்டாவ. இன்னைக்கு உங்க ரெண்டு கையும் களவுமா பிடிக்கணும்னு தான் நாங்க நின்னுட்டு இருந்தேன்.
சும்மா இரு ஸ்வேதா, நம்ம பொறவு பேசுவோம்.
அக்கா என்ன மக்கா திடீர்னு வந்து இப்படி ரோட்ல வந்து நின்று சத்தம் போட்டுட்டு நிக்கா? ஆள்வெல்லாம் பார்க்கல, என்ன விஷயம்? பொறுமையா சொல்லு.
என்ன நிக்கவல்ல, இது எங்க மாமாக்கு மூணாக்கம். எனக்கு சின்ன வயசுல இருந்தே தெரியும், எங்க ஊரு. நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப சின்ன வயசுல இருந்தே நல்லா பேசுவோம். நாங்க கல்யாணம் பண்ணணும்னு முடிவு எடுத்திருக்கோம். இடையில இவ வந்து நின்னுகிட்டு அவர்கிட்ட நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கா.
அபி, என்கிட்ட ஒண்ணும் பேச விடாத, நீ வாய மூடிட்டு நில்லு.
நில்லு மக்கா, ஒன்னு தெளிவா பேசு. இப்போ உங்ககிட்ட நாங்க எதுவும் சண்டை போட வரல. என்ன சொல்ல வாரியோ அதை தெளிவா சொல்லு.
இதுக்கு மேல என்ன நான் தெளிவா சொல்லணும்? இனிமே இவன் கூட இவ பேசவே கூடாது. பேசினைக்கு நான் போற வீட்டுக்கு வந்து சரியா சண்டை போடுவேன், நாரி போயிரும். வா கிளம்பு.
என்ன பூமாரி இது? ஆ, முன்பின் தெரியாத ஆளுன்னு கூட பழவி இப்ப எவ்வளவு கேவலப்பட்டு நிக்கியா நீ?
என்ன இவன் நம்ம மேல கோவப்பட்டுட்டு போறா?
அக்கா, அது பூமாரி தானே?
ஆமா பூமாரி தான். ஏமாக்கா?
ஏன் அவ அழுதுட்டு போறா?
அவ ஏன் அழுதுட்டு போறான்னு நமக்கு என்ன தெரியும்? வா நம்ம வேலையை பார்ப்போம்.
அவளுக்கு ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கேன். பைசா ஏதாவது தொலைச்சிட்டாளோ? நான் கூட போய் அவளுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டா?
ஒரு பருப்பம் பண்ணான்டான், வா கிளம்பு.
ஏட்டி, துணி எல்லாம் ஒரு வகைக்கும் கொள்ளாதட்டி. வாரியா, வேற ஏதாவது நல்ல கடையில போய் பாப்போம்.
உங்களுக்கு என்னத்தை தான் பிடிக்கும்? உங்களுக்கு 1,00,000 ரூபாய்க்குள்ள பட்டு சீலை எடுத்து போட்டாலும் பிடிக்காதுல்ல. கிளம்புங்க, ஏற்கனவே வயிறு பசிக்கும், பைசா கையில இல்ல.